புரோக்கரை ஒரு வழி பண்ணிட்ட.
நான் விரட்டின விரட்டல இந்நேரம் அந்த ஆளு தொழிலே விட்டுருப்பான்.
ஆமா, கல்யாணம்னா ஏன் இப்படி வெறுக்கிற?
இந்த நாட்டுல பொண்டாட்டினா என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு? பகல்ல சம்பளம் வாங்காத வேலைக்காரி, ராத்திரில ரேட்டு கேட்காத விபச்சாரி. தெரிஞ்சுக்கோ.
சச்ச, கணவன் மனைவிங்கிற உறவு புனிதமானது, அதை நீ கொச்சப்படுத்தாத.
<laughs> புனிதமான உறவா? சினிமாவுக்கு வேணா அப்படி டைட்டில் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நிஜ வாழ்க்கையில அப்படி இல்ல. புகுந்த வீடு ஒரு ஜூ மாதிரி. வரதட்சணைங்கிற டிக்கெட் வாங்கி உள்ள போனா அங்க மாமியாருங்கிற பெரிய புலி உருமும், மாமனாருங்கிற கரடி துள்ளும், நாத்தனாருங்கிற பாம்பு சீரும்.
போதும் போதும், நீயா ஏன் இப்படி பயங்கரமா கற்பனை பண்ணிக்கிற? நாம நடந்துக்கிற விதத்துல நடந்துக்கிட்டா புலி சிங்கம்லாம் கூட பசு மாதிரி சாதுவாயிடும்.
அடி போடி பைத்தியக்காரி, காதல் மயக்கத்துல நீ இப்படி எல்லாம் பேசுற.
நானா மேடம், எனக்கு வந்த மயக்கம் உங்களுக்கும் வரட்டும், வாழ்த்துக்கிறேன்.
ஐயோ வேண்டாமா. ஹாய், வாங்க ஹீரோ வாங்க. உங்களுக்கு 100 ஆயுசு. இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
நல்ல விதமாவா கெட்ட விதமாவா?
இவ நல்ல விதமா தான் நினைச்சிட்டு இருக்கா, அந்த மாதிரி நீங்களும் நடந்துக்குங்க.
ஆண்களை எப்பவும் சந்தேக பார்வையில பாக்காதீங்க. நீங்க வேணா பாருங்க, உங்க ஃப்ரெண்ட ஒரு மகாராணி மாதிரி வச்சு காப்பாத்துறேன். அப்புறம் நீங்களே அவங்கள பார்த்து மனசு மாதிரி கல்யாணம் பண்ணிக்குவீங்க.
ஓஹோ, பாக்கலாம் பாக்கலாம். இத பாருங்க, இந்த பீச் பார்க்குன்னு அலையாம ஒழுங்கா பெத்தவங்களோட வந்து அவளை பொண்ணு கேக்குற வழியை பாருங்க.
அதை சொல்லிட்டு போதான் வந்தேன். சாந்தி, நான் இன்னைக்கே ஊருக்கு போறேன்.
ரொம்ப சந்தோஷம். யோ யோ, என்ன போங்க. என்னம்மா வெக்க வந்துருச்சுங்களா? அடச்சி போவியா?
போதுமா? போதும் போதும்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கப்பா. இன்னும் எத்தனை நாளைக்கு என் கையால பரிமாற போறேன்? நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி வந்துட்டா அவதானே உனக்கு பொண்ணும்.
என்னம்மா நீங்க?
இந்த ஊர்ல எத்தனையோ பேர் உனக்கு பொண்ணு கொடுக்க காத்துட்டு இருக்காங்கப்பா.
அம்மா, இந்த வீட்டுக்கு வர வேண்டிய மகாலட்சுமியை நானே செலக்ட் பண்ணிட்டேன்.
என்னடா சொல்ற? யார் அந்த பொண்ணு?
பேரு சாந்தி, பிஏ படிச்சிருக்கா. அம்மா இல்ல, அப்பா மட்டும்தான் இருக்காரு.
கூட பிறந்தவங்க ஆமா, எவ்வளவு வரதட்சணை தருவாங்க?
யாருமே இல்லம்மா. வரதட்சணை வாங்குறது சட்டப்படி தப்புமா. ஏமா, நாம சேர்த்து வச்சிருக்கிற சொத்தே போதாதா?
டேய், நீ காதலிச்ச பொண்ணோட அட்ரஸ் கொடு, அவ அப்பா கிட்ட பேசி நான் வரதட்சணை வாங்கிக்கிறேன்.
அம்மா, நீ கேட்டாலும் அவர் கொடுக்கிற நிலைமையில இல்ல.
அப்படின்னா?
பாவம், அவர் ஒரு ஏழை ஜோசியர்.
ஏழையா?
ஆமா.
அப்ப இந்த கல்யாணம் நடக்காது. நான் பாக்குற பொண்ணுதான் நீ கல்யாணம் செஞ்சுக்கணும்.
அம்மா, கல்யாணம் நடந்தா அவ கூட தான் நடக்கும். இல்லைன்னா எனக்கு இந்த கல்யாணமே தேவையில்லை.
அடியே, உன் மகனுக்கு காதல் ஜோரம் 108 டிகிரியில இருக்கு. இப்ப எந்த வழியை காட்டினாலும் அவன் கண்ணுக்கு தெரியாது, எந்த புத்திமதியை சொன்னாலும் அவன் காதுல ஏறாது.
அதனால
நீ ஆத்திரப்பட்டு அவன் கல்யாணத்துக்கு சம்மதிக்கலன்னு வையி, உன் பையனும் உன்னை விட்டு ஓடிடுவான். இனிமே அவன் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற சம்பாத்தியமும் உனக்கு கிடைக்காது.
டேய், அதுக்கு இப்ப என்னடா பண்றது?
சொல்றேன், பேசாம உன் பையன் காதலிக்கிற பொண்ணையே கட்டி வச்சிரு.
என்னடா சொல்ற? வரதட்சணை 2 லட்சம் ரூபாய்க்கு குறைவா இருந்தா வாசப்படியை மிதிக்க கூடாதுன்னு இவ சொல்லி இருக்கா. வர்றவ வெறுங்கையோட வந்தா வீதியில போறவெல்லாம் இவ மூஞ்சில காரி துப்பு ஆளுவா.
மூஞ்சி என்ன ஆகும்?
மூஞ்சி திருவிழா கக்கூஸ் ஆயிடும்.
நிறுத்தியா?
ஏண்டா வேற வழியே இல்லையா?
இருக்கு அக்கா. உனக்கு வரதட்சணை வேணும், உன் பையனுக்கு அவன் காதலிக்கிற பொண்ணு வேணும். இது ரெண்டு நடக்கிற மாதிரி ஒரு அருமையான ஐடியா வச்சிருக்கேன், வாங்க.
காது கம்மல் ஜாக்கிரதை.
சங்கர், அம்மா மேல உள்ள கோவத்துல கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டியப்பா. புள்ளைங்க நல்லா இருக்கணும்னு எல்லா தாயும் ஆசைப்படுற மாதிரியே நானும் ஆசைப்பட்டேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், உன் சந்தோஷத்தை விட வேற எதுவும் முக்கியம் இல்லைன்னு தோணுச்சு. அதனால நீ இஷ்டப்பட்ட பொண்ணையே உனக்கு கட்டி வைக்கிறதா தீர்மானிச்சிட்டேன்.
அம்மா, நிஜமாவா?
ஆமாண்டா கண்ணா.
அப்பா, அப்பா,
சக்தி, என்னமாச்சு?
அப்பா, என் ஃப்ரெண்ட் சாந்திக்கு தீ விபத்து ஏற்பட்ட மாதிரி கெட்ட கனவுப்பா.
கனவுக்கா இப்படி கத்துற?
ஆமாப்பா, நான் இப்ப போய் அவளை பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா.
அம்மா காலையில போம்மா.
இல்லப்பா, நான் இப்ப போய் அவளை பார்த்துட்டு வந்தா எனக்கு நிம்மதியா இருக்கும். நான் வரேன்ப்பா.
அம்மா சக்தி, சக்தி,
யார் அது?
அங்கிள், அங்கிள்,
என்னம்மா, என்ன இந்த நேரத்துல?
சாந்தி எங்க? அவளுக்கு என்னாச்சு? சாந்தி, சாந்தி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
என்னடே சக்தி, என்னாச்சு? ஏன் இப்படி பதறி போய் ஓடி வர?
இல்ல சாந்தி, விளக்கு நீ படுத்திருக்கிற கட்டில விழுந்து எரிஞ்சு போற மாதிரி நான் கனவு கண்டேன்.
கனவுக்கு போய் இப்படி பயப்படுவாங்களாடே?
சாந்தி, உனக்கு என்ன ஈஸியா சொல்லிட்டேன். உன்னை பாக்குற வரைக்கும் என் மனசு பட்ட பாடு எனக்கு என்ன தெரியும்.
சக்தி, கெட்ட கனவு வந்தா நல்லது நடக்கும்னு சாஸ்திரம் சொல்லுது. சாந்திக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. இன்னைக்கு தான் தேதி குறிச்சு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கடுதாசி கூட வந்திருக்கு.
அப்படியா? ஏய், ஏன் என்கிட்ட சொல்லவே இல்ல?
இன்னைக்கு தாடி லெட்டர் வந்துச்சு, நாளைக்கு உங்ககிட்ட சொல்லான்னு இருந்தேன்.
My hearty congrats.
Thank you.
என்னடி இது?
என்ன
அதுக்குள்ள முகத்துல கல்யாண கலை வந்துருச்சு.
போடி, போயிட்டு வரேன்ப்பா.
போயிட்டு வாமா. உனக்கு அதிகமா சொல்ல வேண்டியதில்லை. புகுந்த வீட்டுல 1000 நடந்தாலும் அது புருஷனுக்கு கூட தெரியாம சமாளிக்கிறதாமா ஒரு பெண்ணுக்கு அழகு. அதை புரிஞ்சு நடந்துக்கம்மா. போயிட்டு வாம்மா.
சரிப்பா, வரேன்.
சாந்தி, ஞாபகம் இருக்கா? காலேஜ் ஃபங்க்ஷன்ல இந்த பரிசை நம்ம வாங்கினப்போ வரதட்சணை வாங்காத ஒரு நல்ல மாப்பிள்ளைக்கு இதை கொடுக்கறதா சொன்னோம். அந்த பெருமைக்குரியவர் உன் ஆளுதான். மாப்பிள்ளை சார், எங்க ரெண்டு பேர் சார்பிலையும் இதை உங்களுக்கு தரோம். ஓகே?
Thanks. வரோம்.
வரேன் சக்தி, போயிட்டு வரேன்.
ஏய், போய் அடிக்கடி லெட்டர் போடு, மறந்துடாத.
போடுறேன். ஆ
பா.
பா.
சாமி கிட்ட என்ன நீ வேண்டிக்கிட்டீங்க?
எனக்காக கற்பூரம் ஏத்தி வச்ச இந்த மீனா கண்ணு காலம் பூரா சந்தோஷமா இருக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன். அம்மா, நீ என்ன வேண்டிக்கிட்ட?
குழந்தை மாதிரி இருக்கிற நீங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்.
அந்த நிலாவை தானா கையில பிடிச்சேன் என் ராசாவுக்காக.
அண்ணே, நம்ம நிலாவை எவனோ ஒருத்த கையில புடிச்சிட்டாண்டே.
அதானே, காசு கொடுத்து நிலா வாங்கியிருக்கோம், இவன் எப்படி கையில பிடிக்கலாம்? வா போய் கேட்போம். யோ எந்திரியா, எங்க பாடு?
அந்த நிலாவை தானா கையில பிடிச்சேன். ஏங்க அடிக்கிறீங்க?
நாங்க காசு கொடுத்து நிலா வாங்கியிருக்கோம், நீ எப்படியா கையில பிடிப்ப?
நீங்க காசு கொடுத்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாய்யா, எங்க அனுமதி இல்லாம அந்த நிலாவை பார்க்கவோ பாடவோ கூடாது.
பாடினா
500 ரூபாய் வாடகை. நாங்க என்ன மாங்கா மடையனா? நம்மளை ஏமாத்த பாக்குறான் பாரு. எங்க காதுல பூ சுத்துறான்னு பாக்குறியா? முடியாத பூ.
மாங்கா மடையனுங்களா இருப்பானுங்க போல இருக்கு. நிலாவை காசு கொடுத்து வாங்கியிருக்கானுங்க. இவனுக்கிட்ட நம்ம கொஞ்சம் விளையாடி பார்ப்போம். ஓஹோ, இப்ப அந்த நிலாவை வாங்கியிருக்கிறது நீங்க தானே?
இதுக்கு முன்னால் அந்த நிலாவை யார் வாங்கினது?
நான் தாங்க.
தம்பி, ஒரே நிலாவை எக்கச்சக்கமான பேர்கிட்ட வித்திருக்கான், விடக்கூடாது. அதனாலதான் நம்ம நிலா வாங்கும் போது பொறையா இருந்திருக்கு. எங்க அந்த நிலா உங்களை விட்டு எப்படிங்க போச்சு?
அதை ஏங்க கேக்குறீங்க?
தெரிஞ்சுக்கலாம்னு தான்.
நான் நிலாவை வாங்கி 15 நாளுக்கு அப்புறம் அமாவாசை அன்னைக்கு வித்தவனே அதை திருடிட்டு போயிட்டாங்க.
அப்படியா?
ஆமாங்க, நீங்க வேணா பாருங்க, அடுத்த அமாவாசை அன்னைக்கு வானத்துல நிலாவே இருக்காதுங்க. வித்தவனே திருடிட்டு போயிருவான்.
தம்பி, அமாவாசை அன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
அண்ணே,
நிலாவை திருட விடக்கூடாது, மேல பாத்துக்கிட்டே இருக்கணும். நாம என்ன ஏமாந்த சோனகிரியா?
அதானே.